Oh! <laughs> 啊。啊,啊。啊 எனக்கு கொடுத்த தண்டனை போதுப்பா போதுப்பா மருதமலையாலே என்ன மன்னிச்சிருப்பா என்ன மன்னிச்சிருப்பா மருதாசல மூர்த்தியே என்ன மன்னிச்சிருப்பா என்ன மன்னிச்சிருப்பா மருதமல ஆண்டவனே என்ன மன்னிச்சிருப்பா என்ன மன்னிச்சிருப்பா முருகா உன் தேர் திருவிழாவுக்கு திரண்டு வந்திருந்த பக்தர்கள் கூட்டம் உன் கருணை முகத்தை கண்டு கையெடுத்து கும்புட்டுது அத நான் மட்டும் உன் மேல எத்தனை பவுன் நகை இருக்குது இடம் போட்டு பார்த்தேன் மத்தவங்க எல்லாம் கற்பூர தேர்த்தி காணிக்க செலுத்திட்டு இந்த நேரத்துல இந்த பாதி மட்டும் கடவாட கிணக்கு போட்டேதே ஓ கோயில்ல கொள்ளை அடிக்க எல்லாம் நீ கல்லாக்கி வச்சிருக்கிறது இந்த கண்ணால பாத்தும் உன் அருமை பெருமை எல்லாம் இந்த காதால கேட்டும் எல்லாம் நம்பாமே கதையை நெனைத்து இன்னைக்கு உன் கோயிலுக்குள்ள கொள்ளை அடிக்க வந்தது எல்லாரும் பயபக்தியோட தொட்டு கும்பிடுற ஒரு கதவியன் காலோல எட்டி உதச்ச எட்டி உதச்ச காத எடுக்க முடியாமல் செஞ்சுட்டோம் எடுக்க முடியாத செஞ்சா அப்படியா மருதமல ஆண்டவன் கிட்ட மனம் திருந்தி மன்னிப்பு கேட்டதாலதான் அந்த விடிய கால நேரத்துல என்ன அனுப்பி உன்ன காப்பாத்திட்டான் பாத்தியா புருஹா புருஹா அப்படியே சொல்லிக்கிட்டு முருகா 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 காலை கீழ வச்சு நட பாக்கலாம் சாமி காய ஆறுக்குச்சு நடக்க முடியல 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 காலம் காலம் கவலைப்படாத கவலைப்படாதப்பா அந்த மருதமலையான வேண்டிக்க காலம் போக போக அவனுடைய கருணை உனக்கு நிச்சயமா கிடைக்கும் பாத்தியாப்பா நீ வந்ததுல நான் எல்லாத்தையுமே மறந்துட்டேன் என்ன சாமி கொஞ்சம் இந்தாப்பா இது மருதமல ஆண்டவன் ஆலய திருப்பணிக்காக அன்பர்கள் கொடுத்த காணிக்க இது போல இன்னும் சில அன்பர்கள் நிதி தரோ கோயம்புத்தூருக்கு வாங்கன்னு என்ன கூப்பிட்டு நான் போய் வாங்கிக்கிட்டு வந்துடுறேன் அது வரையில இதை பத்திரமா பாத்துக்கப்பா

அப்படியே பதுங்கி நின்றுட்டேன் போறான் என்னப்பா சொல்ற கையில் இருக்கிற பணத்தை வெளிய கொண்டு போய் ஆளுக்கு பாலியா பங்கு போட்டுக்கலாங்கிற புரியலையா நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டப்பா நான் பழைய கந்தன் இல்ல அந்த மருதமலையானுடைய அடிமை முருகா நெத்தி நிறைய வீபூதியை பூசிக்கிட்டு முருகா முருகான்னு சொன்னா நேத்தி நிலம மாறிடுமா இங்க இருக்கிற சாமியாரும் மத்தவங்களை வேணும்னா உன பக்தான ஏத்துக்கலாம் ஆனா நான் உன் பூர்வீகம் திருடிக்க வேண்டாம் நீ என்ன போல ஒரு திருடம் வேண்டாம் ஆமாப்பா ஆமா

நாவே கந்தப்பா இந்த மருது மலையாண்டம் கோயில் திருப்பணிய உங்கள்ட ஒப்படைக்கணும்னு முடிவு செஞ்ச ஆனா நீயோ பெரிய மொரட திருட சாமி நான் திருந்திட்டேன்னு எத்தனையோ தடவை சொன்ன அது உண்மையானு பரிசோதிச்சு பார்க்க நினைச்ச நேரத்துலதான் உன் நண்பன் என்ன சந்திச்சான் கந்தப்பா நீ யாருங்கிறத இப்போ நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா புரிஞ்சுக்கிட்டேன் இனிமே இங்க எனக்கு என்ன வேலை சமீ ஆமாப்பா இந்த மாதிரி இன்னும் எத்தனையோ முருகன் கோயில்கள்ல திருப்பணி செய்ய வேண்டி இருக்கு அதனால இன்னையிலிருந்து இந்த பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போறேன் இனிமே நீ உண்டு அவன் உண்டு வாழ் வாழ் Uh <sighs>